வணக்கம் உறவுகளை, இன்றைய தினம் தேவரின நாயகர் தஞ்சை வாட்டாக்குடி இரணியன் தேவரை பற்றி தான் காண இருக்கின்றோம். வாட்டாக்குடி இரணியன் தேவர் தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் வாட்டாக்குடி கிராமத்தில் ராமலிங்க தேவர் தையல் நாயகி அம்மாளுக்கு 1920ஆம் ஆண்டு நவம்பர் 15 அன்று பிறந்தவர். இவரது இயற்பெயர் வெங்கடாச்சல தேவர் ஆவார். தனது 13வது வயதில் உறவினர்களுடன் சிங்கப்பூர் சென்றார். அங்கெல்லாம் ஆங்கிலேயர்கள், சீனர்கள், மலேசியர்களின் தோட்டங்களில் இந்தியர்கள் அடிமைகளாக நடத்தப்பட்டது கண்டு மனமெதும்பினார். இதனால் அவருக்கு பொது உடைமை சிந்தனையாளர்களுடன் உறவு ஏற்பட்டது. தஞ்சை தம்பிக்கோட்டையை சேர்ந்த மலேசிய கணபதி தேவர் மற்றும் வீரசேன தேவர் ஆகியோருடன் இரணியனுக்கு தொடர்பு கிடைத்தது. நூல் வாசிப்பு பழக்கம் உருவானது. பொது உடைமை மீதான பிடிப்பு அதிகமானது. ரகசிய அரசியல் கூட்டங்களில் பங்கேற்கும் வாய்ப்பு கிட்டியது. சிங்கப்பூரில் பொது உடைமை மற்றும் பகுத்தறிவு சிந்தனையை வளர்த்து கொண்டதால் நாத்திக சிந்தனையாளன் இரணியன் பெயரை தனது பெயராக மாற்றிக்கொண்டார். இனவெறி அடக்குமுறையாளர்கள் மீது கடும் தாக்குதல்களை நடத்தி அவர்களுக்கு இந்தியர்கள் என்றால் ஒரு பயம் ஏற்படும்படி செய்தார். நேதாஜி படையில் இருந்து இந்திய சுதந்திர போரில் பங்கெடுத்த இரணியன் 1943இல் சிங்கப்பூர் வந்த வங்கத்து சிங்கம் நேதாஜி மற்றும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை சந்திக்கும் வாய்ப்பை பெற்றார். இரத்தம் தாருங்கள், விடுதலை பெற்று தருகிறேன் என்று சிங்கப்பூர் தமிழர்கள் மத்தியில் நேதாஜி வீர முழக்கமிட்டதில் அதை அங்குள்ள பெருமளவு முக்குலத்து போர்குண மக்களிடம் பசும்பொன் தேவர் கொண்டு சென்று படை திரட்டினார். இதனால் ஈர்ப்படைந்த இரணியன் நேதாஜி அமைத்த இந்திய தேசிய இராணுவத்தில் சேர்ந்து சிறப்பாக செயல்பட்டு பயிற்சியாளராக விரைவில் பதவி பொறுப்பில் உயர்ந்தார். மீண்டும் இந்திய தொழிலாளர் தலைமைக்கு திரும்பிய இரணியன் நேதாஜியின் INA படை இந்திய பர்மா எல்லையில் தோல்வியடைந்த போது அங்கிருந்து தப்பித்து தாய்லாந்து, மலேசியா தரை வழியாக சிங்கப்பூர் வந்து சேர்ந்தார். அவருக்கு INA படை தளபதியாக இருந்தவர் என்ற வகையில் இந்தியர்களிடம் பெருமதிப்பு இருந்தது. அப்போது நேதாஜி ஆதரவு சப்பானிய கட்டுப்பாட்டில் சிங்கப்பூர் இருந்தது. மீண்டும் இந்திய தொழிலாளர்களுடன் இணைத்துக் கொண்டார். இரண்டாம் உலக போரில் தோல்வியுற்ற ஜப்பான் சிங்கப்பூரில் இருந்து ஒதுங்கி மீண்டும் ஆங்கில ஆளுகைக்கு சிங்கப்பூர் வந்தது. இரணியன் சுமார் 12,000 தொழிலாளர்களை கொண்ட சிங்கப்பூர் துறைமுக தொழிலாளர்கள் சங்கத்தின் தலைவரானார். 1946இல் தொழிற்சங்கத்தின் முடிவுக்கு ஏற்ப தொழிலாளர்களின் நலனுக்காக போராட்டம் நடத்தினார். மலேசிய முதலாளிகளும் ஆங்கிலேயர்களும் போராட்டத்தை ரவுடிகளை கொண்டு நசுக்க நினைத்து எதிர்கொள்ள இளைஞர் தற்கொலை படை ஒன்றை நிறுவினார். இளைஞர்களுக்கு கொரில்லா பயிற்சியும் துப்பாக்கி சுடும் பயிற்சியும் கொடுத்தார். தாய்நாடு இந்தியா திரும்பிய இரணியன் 1948இல் மலேசிய ஆங்கில அரசு பொது உடைமை கட்சியை தடை செய்தது. 1957 ஆகஸ்ட் 31 அன்றுதான் விடுதலை அடைந்தது. மலேசியா பொது உடைமை இயக்க தலைவர்கள் தலைமறைவானார்கள். தனது 28வது வயதில் இரணியன் தனது பெற்றோர் வற்புறுத்தலின் காரணமாக இந்தியா திரும்பினார். சொந்த ஊரான வாட்டாகுடிக்கு சென்று குடும்பத்துடன் இணைந்து கொண்டார். முக்குலத்தோர் அண்டைகளுக்கு எதிராக போராட்டம். 1947இல் விடுதலை அடைந்த இந்தியாவில் நேதாஜிக்கு எதிர் சிந்தனை கொண்டவர்களின் காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்ததும், பணக்கார சக்திகள் தொழில் முதலாளிகளாகவும் நிலப்பிரபுக்களாகவும் மாறியிருப்பதையும், இதனால் அதிகம் தாழ்த்தட்ட மக்கள் பொருளாதார ஜாதிய தாழ்வு நிலையை கண்டு இதற்காகவோ இந்திய விடுதலைக்காக நேதாஜி பாடுபட்டார் என்ற கலக்கம் அவருக்குள் உருவானது. இந்தியாவிலும் பொது உடைமை கட்சி தடை செய்யப்பட்டிருந்த நேரம் அவரது ஊரான வாட்டாகுடியில் ஆண்டைகளின் நிலப்பிரபுக்களின் கொடுமை தாழ்த்தப்பட்ட விவசாய தொழிலாளர்களுக்கு எதிராக அதிகரித்திருந்தது. சாணிப்பாலும் சவுக்கடியாலும் தலித் விவசாய தொழிலாளர்கள் இயல்பான தண்டனையாக இருந்தது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் அவர்களின் உரிமைக்காகவும் நண்பர்களுடன் சேர்ந்து விவசாய சங்கம் ஒன்றை உருவாக்கினார். ஆண்டைகளுடன் மோதி விவசாய தொழிலாளர்களின் கூலியை உயர்த்தினார். இதை பொறுக்க முடியாத ஆண்டைகள் பல முறை அழைத்து சொந்த சமூகத்துக்கு எதிராக செயல்பட்டால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று அன்பாகவும் அழுத்தமாகவும் எச்சரிக்கப்பட்டார். ஆனால் ஜாதியை நம்பாது வாழ்ந்த இரணியன் தொடர்ந்து சொந்த ஜாதிக்கு எதிராக செயல்பட்டார். இதனால் வெறுப்புற்ற ஆண்டைகள் காவல்துறையின் உதவியோடு இவர் மீது பல வழக்குகளை பதிவு செய்து கைது செய்ய முயன்றனர். மீண்டும் தலைமறைவு வாழ்க்கை தொடர்கதையானது. ஆண்டைகளுக்கும் அவர்களின் முதலாளித்துவ சிந்தனையாளர்களும் காவல்துறையினர் உதவியுடன் இரணியனுடன் தொடர்புடையவர்களை சுட்டுக் கொலை செய்ய தொடங்கினர். முடிவில் மன்னார்குடி அருகே உள்ள வடசேரி காட்டில் மறைந்திருந்த இரணியனை உளவு தகவல்கள் மூலம் காவல்துறை பெரும் படையுடன் நெருங்கியது. காலில் ஏற்பட்ட காயத்தால் அவரால் ஓட முடியவில்லை. இரணியனையும் அவருடன் இருந்த ஆம்பலாப்பட்ட ஆறுமுகம் என்பவரையும் வடசேரி சம்பந்தம் செட்டியார் என்பவர் காவல்துறைக்கு காட்டி கொடுத்தார். பிறகு சம்பந்தம் செட்டியார் இரணியன் உறவினர்களால் கொலை செய்யப்பட்டார். 1950ஆம் ஆண்டு மே 5ஆம் நாள் இரணியனையும் ஆம்பலாப்பட்ட ஆறுமுகத்தையும் காவல்துறையினர் பிடித்தனர். ஆறுமுகத்தின் மீது வழக்கு ஏதுமில்லை என்பதால் அவரை விடுவித்து தப்பிக்க காவல்துறையினர் சொன்னபோதும் இரணியனை விட்டு செல்ல மறுத்துவிட்ட ஆம்பலாப்பட்ட ஆறுமுகத்தையும் இரணியனையும் காவல்துறை சுட்டுக் கொன்றது. அவரது உடல் இன்று உள்ள பட்டுக்கோட்டை ரயில் நிலையம் அருகில் புதைக்கப்பட்டது. சமுதாயத்தின் அடித்தட்டு மக்களுக்காக பாடுபட்டு உயிர் நீத்த வாட்டாகுடி இரணியன் முக்குலத்து அகமுடையார் தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், ஆதிக்க சாதியை சேர்ந்தவர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக சாதியை மறந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக சொந்த சமூகத்துடன் களமாடிய இவர்களின் மறைக்கப்பட்ட வாழ்க்கை வரலாறு வருங்கால இளைஞர்களுக்கு சமர்ப்பணம். நன்றி, வணக்கம்.